நெருக்கடி ஏற்படக்கூடிய நேரத்துல, கடுமையான துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்துல, யா அல்லாஹ் நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல இருக்கிறேன், நான் இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில இருக்கிறேன், நான் இந்த மாதிரி ஒரு சோதனையில இருக்கிறேன், எனக்கு இந்த நெருக்கடியை விட்டு கஷ்டங்களை விட்டு எனக்கு லேசாக்கி கொடு, என்னை பாதுகாத்து கொடு என்பதாக ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல கையேந்தினார் அப்படின்னு சொன்னா, அவருடைய அந்த நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் தீர்த்து வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சிரமமான பதட்டமான சூழ்நிலைகளில் தனது துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக எவர் விரும்புகின்றாரோ அவர் என்ன செய்யணும்னு சொன்னா, அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்துல, அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்து வரட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரொம்ப பதட்டமான